அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையிலும் இவை நடந்தே தீரும். யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் கிரகநிலைகளின் அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த வேளையில் நவம்பர் 4 முதல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வாரம் மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய சில வாரங்களில் சிறப்பாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் அமோகமான முன்னேற்றத்தை நிறைவாக பெறக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மகர ராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு ஏழில் வலம் வருகிறார். குரு ஏழில் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உச்சபலம் பெற்ற அமைப்பில் குரு பகவான் ஏழில் வலம் வருவதால் எந்த விதமான காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் ஏழில் அமர்வதோடு மட்டுமல்லாது ஜென்மராசி 3 மற்றும் 11 ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார். எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உண்டு. குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகள் அற்புதமாக கைகூடும். இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பாதிப்புகளும் சிரமங்களும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே குரு பகவான் மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பு என்பது பல மடங்கு முன்னேற்றத்தையும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமோகமான வாய்ப்பை உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல சுபகாரியங்கள் வெற்றிகரமாக கைகூடும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் அவை அனைத்தையும் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பண வரவிற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மகர ராசிக்காரர்களுக்கு சற்று தாராளமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் விலகியிருந்த சொந்தங்கள் ஒன்று சேரக்கூடிய சிறப்பான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் நிறைவாக உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது.
நினைத்த காரியத்தை நினைத்தபடியே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மனநிறைவும் மகிழ்ச்சியும் குடும்பம் சார்ந்த பணிகளில் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கணவன் மனைவிக்கிடையே பரஸ்பர அன்பும் ஒற்றுமையும் நிறைவாக அதிகரிக்கும். இந்த தருணத்தில் மனதில் நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிப்பதால் குடும்ப ஒற்றுமை நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் புனித யாத்திரை மேற்கொள்ளக்கூடிய வகையிலும் பல நல்ல காரியங்களில் இருக்கக்கூடிய மந்தமான சூழ்நிலைகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக உறுதியாகவே விரைவாக செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை குரு பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எடுத்து காட்டுகிறார். குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் சப்தமத்தில் வலம் வருவதால் இந்த தருணத்தில் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்டவை மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் குறிப்பாக பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வழி கிடைக்கும். இந்த தருணத்தில் உறவினர்களின் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய தருணமாக அமைகிறது. குடும்ப உறுப்பினர்கள் சிறப்பாக தங்களுடைய பணிகளை மேற்கொள்வதோடு குரு பகவானின் பார்வை பல்வேறு இடங்களுக்கு வலுவாக கிடைப்பதால் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது தொழில் வளம் சிறப்பாக அமையும். விரயங்கள் மங்களகரமான சுப நிகழ்வுகளாக அமைவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். இனிமையான மாற்றங்களும் இனிமை தரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே தற்போது கவலை இல்லாமல் மிக பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை கூட நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. குருவின் அமைப்பு கவலைப்பட்ட நிலையை அனைத்தையும் மாற்றி கவலைகளை மறந்து சிறப்பாக நிம்மதி பெறக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பை உருவாக்குகிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பகவானின் அமைப்பு ரெட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் நீங்கள் நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்க முடியும். காதல் திருமணம் உள்ளிட்ட நல்ல மகிழ்ச்சியான திருமண வாய்ப்புகள் உள்ளிட்ட சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த வேளையில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சனி பகவான் தைரியத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. பொதுவாக ராசியின் நாதர் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் தைரியத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் உண்டு. அது மட்டுமல்லாது வாக்கியத்தின்படி தனத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். எப்படி பார்த்தாலும் இந்த வேளையில் உறுதியாகவே பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். எல்லா துறை ரீதியான குறுக்கீடுகளும் இந்த தருணத்தில் வந்தாலும் கூட அவற்றை திறன்பட எதிர்கொள்வதால் அந்த குறுக்கீடுகளில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் சிக்கல்களையும் முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். இதுவரை தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன், இன்னொரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என்று சங்கிலி தொடர்போல் கடன் சார்ந்த தொல்லையில் மாட்டி வந்த சூழலில் அவற்றில் நல்ல ஒரு மாறுதல் உண்டு. பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்களும் சிரமங்களும் முற்றிலுமாக விலகும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவி நிதி நிறுவனங்களிடமிருந்து சிறப்பாக கைகூட போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சனி பகவான் மிகவும் வலுவாக வக்ரம் பெற்றிருப்பதால் மந்தமான நிலைகளை துரிதமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கலாம், ஆனால் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். எனவே உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் சற்று அதீதமாக இருப்பது நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக துணிந்து பல ஒப்பந்தங்களையும் புதிய அடுக்கடுக்காக பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் நல்ல பல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய தருணமாக இந்த வேலை உறுதியாகவே அமைகிறது. இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக 18 ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்கிறாருங்க ராகு. ராகு மிக வலுவாக அபரிவிதமான மாற்றத்தை விரைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை உறுதியாக மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் அதே வேளையில் மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருக்கிறார். அஷ்டமத்தில் கேது பகவான் இருப்பது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் எந்த விதமான பணியாக இருந்தாலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்கக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுப்பதால் தவறாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகலாம். எனவே மகர ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து விட வேண்டும். அதே போன்று எதிர்மறையான சிந்தனைகளுக்கும் எதிர்மறையான எண்ணங்களுக்கும் அதிக கடிவாளம் இடுதல் மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு அமைப்பாக உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்தாலே பல காரியங்களை ஆக்கப்பூர்வமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேதுவின் அமைப்பு சற்று சாதகமற்ற அமைப்பு தான். ஆனால் சனி, குரு, ராகு என மூன்று கிரகநிலைகள் வலுவாக வலம் வருவதால் கேதுவால் எந்தவிதமான பாதிப்பும் நிச்சயமாக ஏற்படாது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் வலிமை வாய்ந்த கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் அலுவலக சூழல் நீங்கள் எதிர்பார்த்தபடியே நன்மையையும் முன்னேற்றத்தையும் விரைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்ற நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். நிறுத்தி வைக்கப்பட்ட சலுகைகள் கிடைக்க வேண்டிய சூழலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தருணத்தில் இந்த தருணத்தில் அவை ஒவ்வொன்றாக உங்களை தேடி உறுதியாகவே வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும் அற்புதமான தருணமாக அமைய போகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் புரட்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான லாபமும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி சாதகமாக கைகூட போகிறது. பண நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் திட்டமிட்டபடியே செம்மையென செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுவதால் நிறைந்த வளர்ச்சி இந்த தருணத்தில் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல யோக வாய்ப்புகளை உறுதியாக உருவாக்கி கொடுக்கிறது. கடனை அடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். திட்டங்களை திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும். பணியை திறன்பட எதிர்கொள்வதால் பல்வேறு வகையான பிரச்சனைகளிலிருந்து விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெறுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு கலைத்துறை அரசியல் துறையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் கலைத்துறையில் பல புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வருமானத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அலைச்சல் சிரமம் உறுதியாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் குறைவில்லாமல் கைகூடுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிறைவாக உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் நிச்சயமாக கட்டுக்குள் இருப்பதோடு அடுத்தடுத்து முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சிறப்பான வேளையாக இந்த தருணம் நிச்சயமாக அமைகிறது மகர ராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மிகவும் வலுவாக இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு சூரியனும் வலுவாக கர்மஸ்தானத்தில் வலம் வருகிறார். வித்யா கரகரான புதனும் வலம் வருகிறார். எனவே முக்கூட்டு கிரக நிலைகள் ஒன்றாக இணைந்திருக்கும் இந்த வேளை என்பது தொழில் வளம் சிறப்பதோடு மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான நகர்வுகளை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம், கலைத்துறை அரசியல் துறையில் பெயர் புகழ் நிறைவாக கிடைக்கும். சூரியன் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் ரீதியாக ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது.
6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியான புதனும் தெளிவாக 10இல் வலம் வருவதால் இந்த தருணத்தில் நிதி பற்றாக்குறை விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் விரைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேளை உறுதியாகவே அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக உறுதியாகவே அமைகிறது. சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சந்திரன் உச்சபலம் பெற்று வலம் வரப் போகிறாருங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அபரிவிதமாக உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறார். எனவே தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் 4, 5, 6 என பல இடங்களில் வலம் வந்தாலும் அனைத்திலும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்குகிறார். உச்சபலம் பெற்ற அமைப்பில் இருப்பதால் சரியாக வளர்ச்சி உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் மகர ராசிக்காரர்கள் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பானதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.